Maharishi Brahmasri Ramji Paramahamsa Swamigal. இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் ஜோதிடம் பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.
Puthuyugam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். விதியை மதியால் வெல்லலாம் என்பது பழமொழி, விதியை நல்ல நேரத்தால் வெல்லலாம் என்பது புதுமொழி. இன்றைய நல்ல நேரம் நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் ஜோதிட உலகின் சக்கரவர்த்தி பிரம்மஸ்ரீ Ramji Paramahamsa Swamigal அவர்கள். அவரை வரவேற்போம். வணக்கம் சுவாமிஜி.
வணக்கம் வணக்கம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பெச்ச ராகவே கேதவே நமஹா. உலகெங்கிலும் இருக்கும் என் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா குருஜி?
நல்லது,
நம்மளுடைய செக்மெண்ட்ல வந்து ரெண்டு செக்மெண்ட் போகும். அது முதல் செக்மெண்ட் லக்கி காலர், ரெண்டாவது செக்மெண்ட் வந்து தாந்திரிக பரிகாரம் குறித்து பார்ப்போம் குருஜி. இன்றைய லக்கி காலர் யாருன்னு பார்த்துடலாமா?
பார்த்துலாம். லக்கி காலர் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு அறிமுகம், இந்த சேனலை மாத்திரவங்களுக்கெல்லாம் ஒரு அறிமுகம் சொல்கிறேன். இந்த Puthuyugam நிகழ்ச்சியில் இந்த நல்ல நேரம்ங்கிற எபிசோடு ரொம்ப ஹிட்டான ஒரு எபிசோடு. மாற்றவங்க டெய்லி பாருங்க. யாரெல்லாம் மாற்றுனீங்களோ இப்போ சேனல் பார்த்துட்டீங்கல்ல, இனி உங்களுக்கு நல்ல நேரம் வந்தாச்சுன்னு அர்த்தம். இதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. அது ஏன் அப்படி அப்படின்னா, நம்ம ஜோதிட விளக்கங்கள் அப்படி தாந்திரீக முறையில் விஷ்ணு மாயாவை பேஸ் பண்ணி நம்ம சொல்கிற இந்த ஜோதிட கருத்துக்கள் வந்து உலகமெல்லாம் பட்டி தொட்டிகளெல்லாம் இன்று Puthuyugam நிகழ்ச்சியில் நல்ல நேரம் பார்க்குறாங்கன்னா அதுக்கு காரணம் ஏதோ ஒரு விஷயம் இருக்குங்கிறதுனால தான். அதனால் நீங்கள் இந்த நம்பர் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கூப்பிடுங்க, உங்கள் உங்கள் பிரச்சனைகளை சொல்லுங்கள். ஜோதிட ரீதியான விளக்கங்களையும் ஜோதிட ரீதியான சப்போர்ட்டும் பண்ண நான் காத்திருக்கேன்.
கண்டிப்பா. வணக்கம், நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ மேடம் வணக்கம்.
சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன, எங்க இருந்து பேசுறீங்க?
என் பேர் கமல் கண்ணன் மேடம்.
ஓகே, நீங்க குருஜி கிட்ட பேசலாம்.
வணக்கம் வணக்கம் கமலக்கண்ணன், எங்கேருந்து பேசுறீங்க?
ஆ நன்றி மேடம். குருஜி, கடலூர் குருஜி. வணக்கம் குருஜி, எப்படி இருக்கீங்க?
கடலூர். நல்லா இருக்கு நல்லா இருக்கு. பிறந்த நாள், மாதம், வருடம்?
உங்களை பிடிக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு குருஜி.
யா, ரொம்ப சந்தோஷம். Puthuyugam நிகழ்ச்சி ஷோ பாக்குறீங்களா? நல்ல நேரம் நிகழ்ச்சி பாக்குறீங்களா?
கண்டிப்பாக பார்க்க குருஜி. நீங்க தான் குருஜி ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் குருஜி நேரம்.
எப்படி ஆமாம்,
பயன்படுத்துறது உங்களோட பேசுறதுக்கான நேரம்
எப்படி நம்மளது வெற்றி கொடி எப்படி பறக்குது அங்கே கடலூரில்? Puthuyugam பார்க்குறவங்க அதிகமாயிட்டாங்களா?
ரொம்ப அதிகமாக இருக்குது. நானே நிறைய எங்க சொந்தக்காரங்க, எங்க ஃப்ரெண்ட்ஸு, மற்றபடி பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருக்கும் சொல்லி பார்க்க சொல்லி இப்போ எல்லாருமே நீங்க சொல்றத வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஆமா அவர் கரெக்டா சொல்றாருன்னு தான் உங்களுக்கு சொல்றாங்க.
எல்லார்ட்டையும் ரெஃபர் பண்ணுங்க. சந்தோஷம். பூக்களின் புகழ் பரப்பும் பொறுப்பை காற்றுதானே ஏற்றுக்கொள்கிறது. நாம் தான் அந்த நிகழ்ச்சியோட பெருமையை நீங்கள் தான் சொல்லணும். சரி சொல்லுங்க, பிறந்த நாள், மாதம், வருடம்.
ஆஹ் இருபத்தி ரெண்டு ரெண்டு
இருபத்தி ரெண்டு ரெண்டு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு குருஜி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. பிறந்த நேரம்
மூன்றரை மணிக்கு வச்சு சாயந்தரம்.
மூன்றரை மணி சாயந்தரம். பிறந்த இடம்
கடலூர் தான் குருஜி.
கடலூர். கடக லக்னம், கடகராசி, பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதம். கடக லக்னம் கடகரா கடகராசினா அஜித் விஜய் மாதிரி நீங்க அப்படி. லக்னத்துல சந்திரன் நாலுல கேது, அஞ்சுல சனி செவ்வா. அஞ்சுல சனி செவ்வா இருக்கக்கூடாது. அஞ்சுல சனி செவ்வாய் இருந்தா அஞ்சுங்கிறது தெய்வஸ்தானம். அந்த இடத்துல செவ்வாவும் பாவி சனியும் பாவினா நெகட்டிவ் எனர்ஜிஸ் வரும். எட்டுல குரு சூரியன் சுக்கிரன் புதன் மாந்தி, போ அவ்வளோதான். ஒரு டீமே போய் எட்டுல மறைஞ்சிடுச்சு. குரு சூரியன் சுக்கிரன் புதன் மாந்தி. பத்துல ராகு. இது ரொம்ப டீப்பாக பார்க்க வேண்டிய ஜாதகம். நீங்கள் இந்த அஞ்சு நிமிஷத்துல என்னால் முடிஞ்சதை மட்டும் சொல்கிறேன். இது வந்து வெறும் பிரச்சனை மட்டுமே ஒருத்தன் வாழ்க்கைன்னா அது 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 இந்த ஜாதகம் தான். உங்களுக்கு வாழ்க்கை துணை டைவர்ஸ் ஆகிருப்பாங்க, அல்லது வாழ்க்கை துணையே இல்லாமல் போயிருப்பாங்க.
ஆமா குருஜி.
என்னாச்சு?
ஆஹ் ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி அவங்க இறந்துட்டாங்க குருஜி. அவங்க சூசைட் பண்ணிக்கிட்டாங்க.
அதான் கஷ்டம்.
கொஞ்ச நாளாவே வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஏதோ ஒரு மாதிரி நிகழ்வுகள் வித்தியாசமாவே இருக்கு. கெட்ட கெட்ட விஷயமா நடந்துட்டு இருக்கு.
இல்லை, அவங்க தான் நடமாடுறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஆஹ் தூக்கம் சுத்தமா தூக்கம் சுத்தமா இருக்குது. நான் தூங்கி ரொம்ப நாள் ஆச்சு.
<laughs> எப்பயுமே
நல்லாதான் இருக்கு. திடீர்னு சிந்தனை எங்கேயோ போயிடுது. எனக்கே புரிய மாட்டேங்குது. அப்ப திடீர்னு நானும் ஐயோ நான் யாரா யோசிக்கிறேன்ற மாதிரி ரொம்ப குழப்பமாவே இருக்குது.
எப்பயுமே இந்த கெட்ட நேரம் வரும்போது
நீங்க நல்ல வயசு சொல்லணும்.
கண்டிப்பாக உங்களுக்காக நான் முதல்ல வருந்துறேன். இறந்து போன உங்கள் மனைவியின் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று நான் வேண்டிக்கிறேன். ஒரு இது மிகப்பெரிய இழப்பு. இந்த சூசைட் பண்ணிக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு வார்த்தை சொல்கிறேன். ரொம்ப ஈஸியாக நீங்கள் ஒரு முடிவு எடுத்துடுறீங்க. உங்களை இத்தனை நாள் வளர்த்துனா உங்கள் அப்பா அம்மா, உங்கள் மேலே ஆசை வச்ச உங்கள் கணவர் மனைவி, இவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கங்கிறது தெரியாமல் பண்ணிக்கிறீங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு கேட்குறேன். தற்கொலை ஒரு தீர்வே அல்ல. பிரச்சனைகளுக்கான தீர்வு தற்கொலை அல்லவே அல்ல. சுக்கரதசை போயிட்டுருக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும். அதில் ராகு புக்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் உங்களுக்கு மறுமணம் ஆக போகிறது. இந்த பிரச்சனை சரியாகணும்னா இது பாருங்க, நல்லா டெய்லியும் சொல்லுவேன் நான், எப்பயுமே வந்து இந்த ஐந்தாம் இடம் பாதிக்கப்படக்கூடாது. அதான் வந்து இறை அருள். அதில் வந்து செவ்வாய் சனி இருக்கிறதுனால தான் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அவங்க தான் நடமாடுறாங்க, வேறு யாரும் கிடையாது. பெரும்பாலும் இந்த மாதிரி நடமாடுறவங்கெல்லாம் மீடியா வழியாக தான் பேசுவாங்க. மீடியானா என்னென்னா மொபைலு, கண்ணாடி, தண்ணி, தன்னை பிரதிபலிக்கிற விஷயங்கள்ல தான் உங்களுக்கு மெசேஜஸ் வரும். நீங்கள் அவங்களுக்கு பிடிச்ச ஒரு பொருளை எடுத்து வச்சு அந்த பக்கத்தில் ஒரு விளக்கேற்றி அவங்கள கூப்பிடுங்க, மனசார கூப்பிடுங்க. நீங்கள் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுங்க. நீங்கள் அவங்கள உணரலாம். நான் அதெல்லாம் பண்ணுவேன். நீங்கள் வாங்க, நேராக ஸ்ரீமடத்துக்கு வாங்க. ஒரு நாள் ராத்திரி உட்கார்ந்து உங்கள் மனைவியை வர வச்சு பேசி அவங்கள அன்பு அன்பாக அனுப்பி வைக்கலாம். அது அது ஒன்று தான் அதுக்கு தீர்வு. இது என்னால் தான் பண்ண முடியும். நீங்கள் ஸ்ரீமடத்துக்கு வாங்க, சரியா?
குருஜி, நான் வரேன் குருஜி.
ஆ, கடலூரில் தானே இருக்கீங்க, மூணு மணி நேரத்தில் வந்துடலாமே.
ஆமாம் குருஜி.
சரி வாங்க.
சரிங்க குருஜி, நான் வந்து ஸ்ரீமடத்துக்கு நான் வரேன் குருஜி.
உங்களுக்கு உங்கள் மனைவியை பார்க்க பயம் இல்லைன்னா தைரியமாக வரலாம்.
இங்கே இங்கே பண்ண சொல்ல நீங்க ரொம்ப கஷ்டமா இருந்தது. பட் இப்படி சொன்னா அங்கே வந்து நான் பண்ணா நான் வரேன் குருஜி. கண்டிப்பாக வரேன்.
ஆ, அவங்க கூட பேசிட்டீங்கன்னா அவங்க செட்டில்மெண்ட் ஆயிடுவாங்க. அழுவாங்க, கதறுவாங்க, தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்க. சரி, நல்லபடியாக இறைவனோட சேர்ந்துருப்பான்னா சேர்ந்துட போகிறாங்க, அவ்வளோதான்.
சரிங்க குருஜி.
இல்லைன்னா அப்படி சுற்றிட்டே இருப்பாங்க. அவங்களால உங்களை தொட முடியல, பார்க்க முடியல, பேச முடியலங்கிற வருத்தம்.
சரிங்க குருஜி, நான்
சரி, நீங்கள் மடத்துக்கு வாங்கோ, சரியா?
சரிங்க குருஜி, நன்றி குருஜி, நன்றி.
நன்றி.
அழைப்புக்கு நன்றி குருஜி. இப்போ இவர்கிட்ட பேசிட்டு இருந்தோம். அது அவர் வந்து இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு பிரச்சனை வரும்ன்றது வந்து எல்லா இது வந்து ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருக்கு.
எல்லாருக்குமே வரும். அது செத்து போயிட்டாங்கன்னு அப்படின்னா பதினைந்து நாள் அந்த ஆத்மா சுற்றின்னு இருக்கும். பதினைந்தாவது நாள் நம்ம காரியம் பண்ணும்போது அவர்களை செட்டில்மெண்ட் பண்ணி மேலே அனுப்புறது தான் காரியம்ங்கிற ப்ராசஸே. ஆனால் சில ஆத்மாக்கள் வந்து திட சித்தத்தோட நான் போகவே மாட்டேன்னு அங்கேயே உட்காந்துருக்கும். என் பொண்ணை விட்டு நான் போக மாட்டேன், என் கணவரை விட்டு நான் போக மாட்டேன், அந்த மாதிரி உட்காந்துருக்கும். அது போன்ற ஆத்மா தான் இவர் பார்த்து.
கண்டிப்பா இது அச்சம் தரக்கூடிய ஒரு செயலாக தான் இருக்குது.
நிச்சயம் அச்சம் தான் உங்களுக்கு.
இது இந்த
இதெல்லாம் அச்சம், எங்களுக்கு இது பார்த்து பார்த்து பழகிட்டோம்.
ஓகே குருஜி, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி கல்யாணம் ஆகி இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா?
வராமல் இருக்கிறதுக்கு அவன் வாழணும், அவ்வளோதான். அதுதான் பரிகாரம். அதுக்கெல்லாம் என்னால் சொல்ல முடியாது. பெரும்பாலும் கல்கண்டு போட்டு நீங்கள் விளக்கேற்ற வச்சிங்கன்னா வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளே இதெல்லாம் வராது. சூசைட் எண்ணங்கள் சந்திரனால் வருவது என்பதால் நீங்கள் சந்திரனுக்கு பிரீத்தியாக நீர்நிலைகள் வாசலில் மிருகங்களுக்கெல்லாம் தண்ணி வச்சுட்டே வந்தாங்கன்னா அவங்க வீட்டில் சூசைடே நடக்காது. தண்ணி வச்சுட்டே வரணும். தண்ணி சந்திரனுக்கு பிரீத்தி தான். நான் சொல்கிற மாதிரி பாருங்கள். அதாவது வந்து ஒரு வெண்கடுகு, நான் சொல்கிறது அப்படி நோட் பண்ணிக்கோங்க. வெண்கடுகு, நாய்கடுகு, சரியா? அதுக்கப்புறம் அருகம்புல், வேப்பலை, அதுக்கப்புறம் வந்து சாம்பிராணி, இது எல்லாத்தையும் சாம்பிராணி நிறையா, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம், இது எல்லாத்தையும் ஒரு பவுடராக அரைச்சிக்கிட்டு டெய்லி சாயந்தரம் சாம்பிராணி போடுங்க வீட்டில். டெய்லி வீட்டில் சாம்பிராணி போட்டிங்கன்னா அந்த வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜியே இருக்காது. இது பண்ணுங்க, சூசைட் எண்ணமே வராது.
கிட்டத்தட்ட மூலிகை சாம்பிராணி மாதிரியா குருஜி?
ஆமாம், இதில் இருக்க எல்லாமே வந்து எதிர்வினை ஆற்றக்கூடியது.
அது மூலிகை சாம்பிராணின்னு கடைகள்ல விற்கிது. ம்
அதனால உங்கள் மனசில் ஆன்டிபயாட்டிக் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது உங்களுக்கு தவறான எண்ணங்கள் வரவே விடாது. இது அதான் அதில் இருக்க ஸ்பெஷல்.
ஓகே, இது வரைக்கும் உங்களுடைய கருத்துக்களையும் பரிகாரங்களையும் பகிர்ந்து கொண்ட மிக்க மிக்க நன்றி குருஜி.
ரொம்ப நன்றி. நீங்கள் ஸ்ரீமடத்துக்கு வாங்கோ. யாரா என் பையன் எப்போ பார்த்தாலும் சாகரேன்னு சொல்கிறான், ஒன்று நல்லா புரிஞ்சுக்கிங்க ஜி.
நான் எனக்கு செத்துடலான்னு தோணுது அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா உடனே நீங்கள் அவன் ஆயிரம் எதிரியாக இருக்கட்டும், ஆயிரம் உங்களுக்கு கான்ட்ரவர்சியாக இருக்கட்டும், நீங்கள் டக்குன்னு என்ன சொல்லணும்? நான் இருக்கேன் உனக்கு. அந்த நேரத்தில் என்ன சொல்லணும்? நான் இருக்கேன் உனக்கு, நான் இருக்கேன்டா, அவனை விட்டுருவேனா அப்படியே அப்படி சொல்லணும். அது அந்த நேரத்தை ஆறுதல். எல்லாருக்கும் ஒரு டைவர்ஷன் வரும். ஒரு கட்டத்தில் பிரச்சனை தலைக்கு மேலே போகும்போது எல்லாருக்கும் ஒரு டைவர்ஷன் என்ன வரும்? நம்ம செத்துடலான்னு வரும். அந்த டைவர்ஷன் வரும்போது நம்ம அதை நிறுத்தி நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, நான் இருக்கேன்னு சொல்கிறது தான். அந்த நான் இருக்கேன்னு சொல்கிறதுக்கு தான் நான் சன்னியாசியாகி உங்கள் கூட வா சுற்றிக்கிட்டு இருக்கேன். அதனால் நீங்கள் ஸ்ரீமடத்துக்கு வாங்கோ, நான் உங்களுக்கு அடைக்கலம் தருகிறேன்.
இத்துடன் நல்ல நேரம் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.